நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் அரச ரேகை கேள்விக்கு பதில் சூரிய ரேகை. என்ன சார் தலைப்பே டிஃபரன்ஸாக இருக்கு? அரச ரேகை கேள்விக்கு பதில் சூரிய ரேகை, இதுதான் தலைப்பு. இப்போ அரச ரேகைனா சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் சூரிய ரேகைன்னு தான் வரணும். எனக்கு லாட்டரி சீட்டில் பணம் கிடைக்குமா? சூரிய ரேகை. பங்கு சந்தையில் பணம் கிடைக்குமா? சூரிய ரேகை. என்னுடைய தந்தையாருடைய பணம் கிடைக்குமா? சூரிய ரேகை. நான் வாழ்க்கையில் என் கஷ்டம் தீருமா? சூரிய ரேகை. எப்போது வெற்றி அடைவேன்? சூரிய ரேகை. எப்போது புகழ் அடைவேன்? சூரிய ரேகை. இந்த மாதிரி 1000 கேள்விகளை கேட்கலாம். இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டு எடுத்து உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ ஒரு அமைச்சர் வரார், நம்ம ஊருக்கு வரார். ஒரு கோரிக்கையை நம்ம அமைச்சர்கிட்ட கொடுக்குறோம். நான் சிஎம்கிட்ட கேட்டுட்டு சிஎம் என்ன சொல்கிறாரோ அதை நான் செஞ்சிடறேன். அரசர், அதாவது தலைமை முதல்வர், முதல்வரிடம் கேட்டு நான் உங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்வார். எல்லாமே நம்ம கையை பொறுத்தவரையும் சூரியனுக்கு கட்டுப்பட்டதுதான் நம்ம எல்லா ரேகைகளும் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் சூரியனுக்கு அடக்கம். சூரியன் வந்து அரசன், சரிங்களா? இப்ப நேற்று குருமேட்டை பத்தி பார்த்தோம். குரு வந்து அரசனுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர் குரு பகவான். அரசனுக்கே அறிவுரை சொல்லக்கூடிய புத்திமான் ஒரு அறிவாளி குரு பகவான், சரிங்களா? இப்ப ஆனாலும் அரசன் தான் எல்லாருக்கும் மேல. அதனாலதான் அரச ரேகைன்னு போட்டிருக்கேன். கேள்விக்கு பதில் சூரிய ரேகை. நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க. சுத்தி சுத்தி என்ன பண்ணுவோம், எந்த அமைச்சர்கிட்ட என்ன கேள்வி கேட்டாலும் முதல்வர் பதிலளிப்பார், முதல்வர் செய்வார், முதல்வர் அந்த மாதிரி சொல்றாங்களா? அதே மாதிரி இங்க வந்து நம்ம கையை பொறுத்தவரை என் கஷ்டம் எப்போ தீரும்? சூரிய ரேகையை பார்க்கணும். எனக்கு எப்போ நல்லா உயர்ந்த நல்ல பணக்காரன் கோடீஸ்வரன் எப்போ ஆவேன்? சூரிய ரேகையை பார்க்கணும். என்னுடைய கஷ்டம்லாம் தீர்த்து சந்தோஷமா எப்போ இருப்பேன்? சூரிய ரேகையை பார்க்கணும். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேள்விகளுக்கு தலைவன் அரசன் அந்த ரேகை தான் சூரிய ரேகை. அவங்க கையில மோதிரம் போடுறோம் இல்லையா, அந்த விரல் தான் சூரிய விரல். அந்த அதுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு, அதுக்கு வரக்கூடிய ரேகை சூரிய ரேகை. அது எங்கிருந்து வருதுன்னு கணக்கே கிடையாது. எங்கிருந்து வந்தாலும் நல்ல விஷயம்தான், சரிங்களா? எந்த வயசுல ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சூரிய ரேகை இந்த மணிக்கட்டு இருக்கு இல்லையா, இந்த கங்கண ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு போயிடுச்சு.
இது மாதிரி ரேகையை நீங்க பார்க்கறது அபூர்வம். இந்த மாதிரி சூரிய ரேகை ஆரம்பிச்சு போயிருக்கிறவங்களுக்கு ஜோதிடமே பார்க்க மாட்டார்கள். ஜோதிடம் ஏன் பார்க்குறோம்? ஏதாவது ஒரு நல்லது பண்றதுக்கு, ஒரு கெட்டது கஷ்டம், தீராத கஷ்டம். 90% பேர் பார்க்கறது எதுக்கு? என் கஷ்டம் எப்போ தீரும் அப்படின்னு பார்க்கறதுக்கு. இப்போ சூரிய ரேகை கீழே இருந்து கங்கண ரேகையிலிருந்து வந்துருச்சுன்னா, சூரிய மேட்டு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு கஷ்டமே இருக்காது, பண கஷ்டமே இருக்காது, எல்லாம் A to Z கிடைச்சிடும். அவங்க எப்படி யோசிச்சு பார்ப்பாங்க? அதனால இந்த கையை வந்து ஆதி காலத்தில் அப்பவும் பார்த்தாங்க. ஆதி காலத்தில் அரசர்கள், பிரபுக்கள், பெரிய தொழிலதிபர்கள்லாம் ஜோதிடர்களை கூப்பிட்டு, கைரேகை நிபுணரை கூப்பிட்டு, இல்லை ஒரு நல்ல ஒரு சாஸ்திரம் படித்தவங்களை கூப்பிட்டு எனக்கு எப்போ நல்லது நடக்கும், எப்போ கெட்டது நடக்கும், எப்போ கண்டம் இருக்குது, எப்போ அதை பாருங்க அப்படின்னு செக் பண்ணி கரெக்டாக வாழ்க்கையை சரி பண்ணிக்கிறது, வழிகாட்டுவது ஜோதிடருடைய கடமை. வழிகாட்டும் ஒரு நபராக ஜோதிடர் திகழ்கிறார். அப்போதைக்கு ஒரு சிஎம்ஓ, ஒரு பிஎம்ஓ, இல்லை ஒரு அமைச்சரோ, இல்லை ஒரு பெரிய தொழிலதிபரோ நம்ம வந்து ஒரு ஜோதிடரை பார்த்து அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நடந்தால் அவர்களுக்கு சிக்கல் இல்லாமல் வாழ்வு நடக்கும். அதுதான் உண்மை. இப்போ இந்த சூரிய ரேகை இப்படி கீழே இருந்து இருக்கிறவங்களுக்கு நிறைய பேரை நம்ம பார்க்க முடியாது. மோஸ்ட்லி 90% பேருக்கு இந்த சூரிய ரேகை என்ன பண்ணும், இந்த இருதய ரேகையிலேருந்து தான் சார் வரும். யாரோ ஒருத்தருக்கு தான் கொஞ்சம் கீழே இருந்து வரும்னு வச்சுங்க. 90%க்கு மேலே இந்த சூரிய ரேகை இருதய ரேகைக்கு மேலே தான் ஆரம்பிக்கும். அப்போ 50 வயசு 53 வயசுக்கு மேலே தான் வாழ்க்கையில வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு, என் நினைச்சதெல்லாம் நடக்கணும் சார். நான் ராஜாவாகணும். எப்போ ராஜாவாவேன்? அந்த 53 வயசுல ராஜாவாகும். ஒரு பெரிய பதவி கிடைக்கணும். எப்போ அந்த பதவி கிடைக்கும்? எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைச்சி நான் படிப்படியாக முன்னேறி நான் தலைமை பொறுப்புக்கு எப்போ போவேன்? 53 வயசுல நீங்கள் போவீங்க. இதே மாதிரி எல்லா கேள்விக்கும் 100ல 90% கேள்விக்கு அந்த அரச ரேகை பதில் சொல்லும். அந்த ரேகை வரும் வயதிலிருந்து தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரும். இப்போ எல்லாமே சிஎம் செய்கிறாரு சார், அப்போ சிஎம் ஒரு ஆள் போதுமே, மிச்சம் அமைச்சர்லாம் தேவையில்லை. அப்படி கிடையாது. சிஎம் வந்து அதை சிஎம் கிட்ட கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க? நான் வந்து பொதுக்குழுவை கூட்டுறேன், செயற்குழுவை கூட்டுறேன், அங்கே ஒரு முடிவு எடுத்து தான் வரணும். எல்லாருடைய கேள்வி நவகிரகங்களும் தேவை. நம்ம கையை பொறுத்தெல்லாம் சுக்கிரன் ஆசை, குரு பகவான் ஒரு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு நபர், சனி பகவான் வேலை, வருமானம், தொழில், சூரிய பகவான் புகழ், வெற்றி, செல்வம், செல்வாக்கு, புத பகவான் வந்து ஒரு அறிவாளி, சிறந்த அறிவாளி, சுறுசுறுப்பானவர், ஒரு வியாபாரி, செவ்வாய் வந்து நிலம், சகோதரம், சண்டை, சச்சரவு, பிரச்சனை, கோபம், அந்த மாதிரி உள்ளது செவ்வாய். இப்போ சந்திரன்னா நீர், மனம், தாய்மை உள்ளம், இது மாதிரி சந்திரன். இப்போ நவ கிரகங்களும் இந்த கீழே இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் கேது, கேதுன்னு சொல்றோம். இந்த கேது வந்து முன்னோர்களை குறிப்பது. இந்த ராகு வந்து முக்கியமாக நல்லது கெட்டது எல்லாமே உள்ளங்கையில பார்க்கணும். உள்ளங்கையை பார்த்தோம்னா தான் திடீர்னு நல்லது நடக்குதா திடீர்னு கெட்டது நடக்குதான்னு இந்த ராகு மேட்டை பார்க்கணும். இந்த கேது வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். வாழ்வின் முடிவில் உங்களுக்கு என்ன கிடைக்க போகிறது, என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காதுங்கிறது கேதுவை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ராகுவை பார்த்தோம்னா வாழ்க்கையில உயர்வமா மாட்டமாங்கிறது நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களும் உங்களுக்கு நன்மை தீமை இரண்டையும் கலந்துதான் செய்யும். இப்போ நம்ம கையை பொறுத்தவரைக்கும் சூரிய ரேகை எப்போ வருது சார், அப்பதான் நீங்கள் அரசபோகமான ஒரு வாழ்வு கிட்டுங்கிறத ஈஸியா புரிஞ்சுக்கணும் சார். இந்த சூரிய ரேகை மோதிர விரலுக்கு போட கீழே இருக்குது சூரிய மேடு. இந்த சூரிய மேடு உயர்வா நிறைய பேருக்கு பார்க்கவே முடியாது. அந்த சூரிய மேடு உயர்ந்தவங்களை நீங்க கண்ணால பார்க்கறது ரொம்ப அபூர்வமா இருக்கும். ஏன்னா அவங்க டாப் பொசிஷன்ல இருப்பாங்க. அதே மாதிரி சூரிய ரேகை கங்கண மேட்டுல இருந்து வரவங்களையும் நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க டாப் பொசிஷன்ல இருப்பாங்க. மிச்ச பேர் நிறைய பேரை வந்து நம்ம கையை பார்த்தது வரைக்கும் இந்த இருதய ரேகையில தான் சூரிய ரேகை ஆரம்பிக்கும். அப்போ 53 வயசுக்கு மேலதான் டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னாடி எனக்கு பணமே வராதா சார், சொத்தே வராதா, சுகமே வராதா? எல்லாமே வரும் சார், எல்லாமே வரும். பணம், சொத்து, வண்டி, வாகனம், வசதி எல்லாமே வரும். அந்த சூரிய ரேகை வரும் வயதில் உங்களுக்கு பூர்த்தியாகும். ஆசை ஓரளவு பூர்த்தியாகும். மனிதனுக்கு ஆசை எப்பயுமே பூர்த்தி ஆகாது. அந்த சூரிய ரேகை வரும் வயதில் பரவாயில்ல, ஒரு கார், பங்களா, நல்ல ஒரு செட்டில் ஆகிட்டோம், சொத்து சுகத்தோட நல்லா செட்டில் ஆகிட்டோம், கடன் தீர்ந்து போச்சு. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, என் கடன் எப்போ சார் தீரும்? சூரிய ரேகை வரும்போது கடன் தீரும். நான் எப்போ கோடீஸ்வரன் ஆவேன்? சூரிய ரேகை வரும்போது கோடீஸ்வரன் ஆவீங்க. நான் எப்போ எனக்கு லாட்டரி சீட் கிடைக்கும்? சூரிய ரேகை வரும்போது லாட்டரி சீட் கிடைக்கும். இதே மாதிரி 1000 கேள்விகளுக்கு பதில் அளிக்கக்கூடிய ஒரு அரச ரேகை உங்கள், அதான் அந்த தலைப்பை கொடுத்துருக்கேன், அரச ரேகை கேள்விக்கு பதில் சூரிய ரேகை. இந்த சூரிய மேடு சூரிய ரேகை தான் உங்க கேள்வி அத்தனைக்கும் பதில் அளிக்கக்கூடியது. அப்ப மற்ற ரேகையெல்லாம் ஒன்றும் தேவையில்லையா சார்னா, இந்த சூரிய ரேகை இருந்ததுன்னா விதி ரேகை இருந்தாதான் சூரிய ரேகையை வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்ப அரசர் மட்டுமே ஒன்றும் செய்ய முடியாது. வேலையால் வேலை செய்யறவங்க, தொழில் செய்யறவங்க, மக்கள் இல்லைன்னா அரசன் கிடையாது. அதே மாதிரி ஒன்னோடு ஒன்று தொடர்புடையது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த கையை பொறுத்தவரை இந்த விதி ரேகை இல்லாம சூரிய ரேகை இருந்ததுன்னா பலனே எடுக்காது, பலன் கிடைக்காது. அந்த வேலை செய்யறதுக்கு, தொழில் செய்யறதுக்கு, வருமானம் வர்றதுக்கு அந்த விதி ரேகை வரணும். விதி உங்களுடைய கர்மா, அதுதான் விதி. உங்களுடைய புகழ், அதிர்ஷ்டம், வெற்றி பெறும் வயதை குறிப்பது சூரிய ரேகை. ஒவ்வொரு ரேகைக்கும் ஒவ்வொரு கிரகம் அதுக்கு வந்து ஆட்சி புரிகிறது. இப்போ நம்ம சுக்கிரமேட்டு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரமேட்டுக்கு சுக்கிர பகவான் அதிபதி, குருமேட்டுக்கு குரு பகவான். அதே மாதிரி ஒவ்வொரு மேட்டுக்கும் அந்த கிரகங்கள் அதிபதியாக இருக்கிறது. ரேகைகள், புத்தி ரேகை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய புத்தி பலமாக இருக்கிறதா, புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையை முன்னுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் டாப் பொசிஷன், எல்லா கேள்விக்கும் முதன்மை பதில் என்னன்னா அங்க சுத்தி இங்க சுத்தி இங்க அரசனுக்கு வந்துடும்.
இந்த சூரிய ரேகை இப்ப சந்திரமேட்ல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது சார். சந்திரமேட்ல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சா மக்களின் செல்வாக்கு மூலமாக ஒரு அரச போகமான வாழ்வு, ஒரு அரசியல்வாதி இல்லைன்னா வந்து பாடகர்கள், எழுத்தாளர்கள், இந்த மாதிரி மக்கள் செல்வாக்கு மூலமாக உயர வேண்டும் என்றால் சந்திரமேட்டிலிருந்து போகணும். வாழ்க்கை துணை அதன் மூலமாக வாழ்வில் முன்னுக்கு வரணும்னா சுக்கிரன் தான் வாழ்க்கை துணை. அதாவது சுக்கிரன் தான் மனைவி, கணவனுக்கு மனைவி சுக்கிரன், இங்க மனைவிக்கு கணவன் சுக்கிரன். இப்படிதான் நம்ம கைரேகை பொருத்தணும். இப்ப இந்த சுக்கிரன் மேட்ல இருந்து ஒரு ரேகை போகுது சார். திருமணம் ஆன பிறகு உங்களுக்கு ஒரு லம்சமான ஒரு அமௌண்ட் வந்து வாழ்க்கையில் செட்டில் ஆயிருங்க சார், இந்த சூரிய மேட்டுக்கு ரேகை போச்சுன்னா. ஆனா சூரிய ரேகையை போய் வெட்டக்கூடாது. சூரிய ரேகையை வெட்டுச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு எதிர்பலன் தான் தொல்லை வரும் சார். நிறைய பேருக்கு இப்போ இந்த சூரிய ரேகை இருக்கு. நல்லதை மட்டும் சொன்னால் பத்தாது, கெட்டதையும் சொல்லணும். இப்போ இங்கிருந்து ஒரு சூரிய ரேகை போயிட்டு இப்படியே போய் இந்த மேட்டுக்கு போகிற ரேகை போய் இந்த சுக்கர மேட்டுலேருந்து ஒரு ரேகை போய் சூரிய ரேகையை வெட்டுது. அந்த வயதில் உங்களுக்கு கொடுமை. நிறைய பேர் வந்து இந்த சூரிய ரேகை வெட்டுற வயசுல ஒரு பெரிய ஒரு சினிமா நடிகை இருப்பாங்க, அவங்க லவ் பண்ணுவாங்க. அந்த லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிரும். அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு ஒன்றும் இல்லாமல் போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன், நிறைய பேர் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஒரு சினிமா நடிகை அவங்க வந்து சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போகுது, சூரிய ரேகை போகுது, சந்திரமேட்லேருந்து சூரிய ரேகை போகுது. ஒரு புகழ்பெற்ற சினிமா நடிகை, அவங்களுக்கு ஒரு சுக்கரமேட்லேருந்து ஒரு ரேகை போயிட்டு அந்த சூரிய ரேகையை வெட்டுது சார். அந்த வயசுல அவங்க லவ் பண்ணி அவங்களுடைய பணம், பொருளாதாரம், புகழ் அத்தனையும் தொலைத்து விட்டு அவர்களும் அவங்களுக்கு ரொம்ப மிக பெரும் இடைஞ்சல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட வந்துருவாங்க. ஒரு சில பேர் தற்கொலையும் செஞ்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த சுக்கரமேட்லேருந்து வந்தாக்க ஒரு பெண்ணுக்கு வந்து ஆணால் தொல்லை, கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆணா இருந்தால் பெண்ணால் தொல்லை. அந்த மாதிரி அந்த லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் சுக்கரமேட்லேருந்து ஒரு ரேகை போய் வெட்டக்கூடாது. வெட்டுச்சுன்னா அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கரமேட்லேருந்து சூரிய ரேகைக்கு சூரிய மேட்டுக்கு இப்படி ரேகை போகலாம், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க. ஆனால் இந்த சுக்கரமேட்லேருந்து போய் ரேகை இந்த சூரிய ரேகையை மட்டும் வெட்டக்கூடாது. வெட்டுனாக்கா அதனால தொல்லை, காதல் தோல்வி, அதனால வந்து எதிரிகளால், அதாவது ஆணா இருந்தால் பெண்ணால், பெண்ணா இருந்தால் ஆனால் உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. உங்கள் வாழ்க்கையை முடிவுக்கு வருவதற்கும் வாய்ப்புண்டு. உங்களுக்கு அசிங்கம், அவமானம், பிரச்சனை, தற்கொலை எண்ணம் இது மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கை என்பது மிகவும் ஒரு அற்புதமான விஷயம். இயற்கை கொடுத்த ஒரு அற்புதமான விஷயத்துல இந்த சூரிய ரேகை தான் அரச ரேகை என்று கூறி அந்த சூரிய ரேகையை பாருங்க, சூரிய மேட்டை பாருங்க. உங்க கையில சூரிய ரேகை எப்பொழுது ஆரம்பமாகிறதோ உங்கள் கேள்வி எதுவாக இருந்தாலும் அப்பொழுதுதான் அது முடிவுக்கு வரும், உச்சத்துக்கு வரும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.